மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவின் ஜெபமாலையை பற்றிய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் இந்த தொடரில் நாம் பார்த்துட்டு வரோம். அத்தனை சிறிய விஷயங்களும் நமக்கு தேவையான ஒன்று. அதனால் இந்த தொடரை நாம் நீட்டிச்சுக்கிட்டே போகிறேன் நான். அன்பானவர்களே, இந்த ஜெபமாலை பக்தியால் நமக்கு எவ்வளோ ஆசீர்வாதங்களை மாதா கொடுக்குறாங்கன்றதுக்கு இந்த 50-51 வீடியோக்களையும் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். சில பேர் இதை முழுசாக பார்க்காம இருந்திருக்கலாம். தொடர்ச்சியாக அவங்களுடைய வசதிக்காக இந்த எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கணுன்னா இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், எல்லா வீடியோவும் இருக்கும் லிங்க்கில் பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி முதல் கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுடைய இந்த தொடருடைய எல்லா வீடியோக்களுடைய லிங்க்கும் அதில் இருக்கும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். அன்பானவர்களே, இந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணி மாதாவுடைய ஜெபமாலை பக்தியை பரப்புகின்ற தூதராக உங்களை ஆரம்பத்திலே இப்பயே கேட்டுக்கிறேன். சரி, ஜெபமாலை பக்தியால் எப்படி ஒரு மனிதன், பாவியாக இருந்த மனிதன், பசாசினால் சூழப்பட்டிருந்த ஒரு மனிதன் எப்படி அதை விட்டு வெளியே வரான், பாவ நிலையிலிருந்து வெளியே வரான், பேயின் பிடியிலிருந்து வெளியே வரான்றதை அதை நீங்கள் பார்க்க போகிறோம். இது புனித சாமிநாதருடைய வாழ்க்கையில் நடந்தது. சாமிநாதர்கிட்ட தான் மாதா இந்த ஜெபமாலை பக்தியை கொடுத்தாங்க. அவர்கிட்ட 1208வது வருடம் இந்த ஜெபமாலை பக்தியை கொடுத்தாங்க மாதா. அவர் ஜெபமாலையை போதிக்கிறார். அப்படி போதிக்கின்ற பொழுது நடந்த புதுமைகள் தான் நிறைய நம்ம பார்த்துட்டு வரோம் இந்த தொடர் முழுசும். இன்றும் ஒரு அதே மாதிரியான புதுமையை நாம் பார்க்க போகிறோம். புனித சாமிநாதருடைய ஒன்றுவிட்ட ஒரு சகோதரன் ஜான் பெத்ரோ அப்படின்ற ஒரு ஆள், ரொம்ப மோசமான ஆள். நிறைய கெட்ட செயல்களையே செய்தால் பாவம் நிறைந்த ஒரு ஆளாக இருந்தார். அந்த ஆள் ஜெபமாலையோட அதிசயங்களை பற்றி சாமிநாதர் போதிச்சுட்டு வர்றதை கேள்விப்பட்டு, சரி நம்மளும் போகலாம், நம்ம தான் இவ்வளோ பெரிய பாவியாக இருக்கிறோமே, ஒரு மனம் திரும்புறதுக்கு எப்படியோ வாய்ப்பு கிடைக்குமா என்னன்னு தெரியலன்ட்டு போகலாம் அப்படின்ட்டுன்னு முடிவெடுத்து போகிறார். ஒரு நாள் சாமிநாதருடைய பிரசங்கத்தை கேட்க போகிறார். அங்கே அந்த ஆள் வர்றதை பார்த்த சாமிநாதர் மிக தீவிர ஊக்கத்துடன் பிரசங்கத்தை சொன்னார். அதே நேரம் தன் சகோதரனின் ஆன்மாவை ஒளிர்வித்து எவ்வளவு இரங்கத்தக்க நிலையில் அது உள்ளது என்பதை அவன் காணுமாறு செய்ய எல்லாம் வல்ல இறைவனை அவர் வேண்டிக் கொண்டார். இப்படிப்பட்ட ஒரு மனிதன் வரானே ஆண்டவரே, இவனை காப்பாற்றணும், அதுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கன்ட்டுன்னு சாமிநாதர் வேண்டுறார். முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த ஜான் பெத்ரோ திகில் அடையிறான். ஆனாலும் தீய வழிகளை விட்டுவிட அவன் தீர்மானிக்கலை. இதெல்லாம் வேலைக்காவது நமக்கு, நம்ம பழைய மாதிரியே வாழலாம் அப்படின்னு சொல்லி அவன் நினச்சிட்டு இருக்கிறான். அப்படி மறுபடியும் ஒரு நாள் சாமிநாதருடைய பிரசங்கத்தை கேட்க போகிறான். அப்போ கேட்குறப்ப எந்த அளவுக்கு இறுகி போன இதயம் அப்படி இருந்துச்சுன்னா, ஏதாவது ஒரு அசாதாரணமான வகையில் தான் உருக முடியும் என்று உணர்ந்த சாமிநாதர் உரத்த குரலில் ஆண்டவரை நோக்கி வேண்டார். ஓ இயேசுவே, இப்பொழுது உம் ஆலயத்திற்குள் நுழைந்தவனுடைய ஆத்துமம் என்ன நிலையில் உள்ளதென்பதை இங்குள்ள அனைவரும் காணுமாறு செய்தருளும் என்றார். அவர் வேணும்ன்ட்டு தான் அப்படி சொன்னார். அந்த ஆளை எப்படினாச்சும் மனம் திருப்பிடணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் அப்படி சொன்னார். அப்படி சொன்னப்ப திடீரென அங்கிருந்த எல்லாரும் ஜான் பெத்ரோவின் ஆன்மா ஒரு பசாசுகள் கூட்டத்தால் சூழப்பட்டிருப்பதை பார்க்குறாங்க எல்லாரும். அவங்க அதுங்க எல்லாமே அரோசிகமாக அசிங்கமான மிருகங்களாக இருந்துச்சு. அவை பெரிய சங்கிலிகளால் அவனை கட்டி வைத்திருந்தன. இதை கண்டு பயந்து கலவரமடைந்த மக்கள் அங்குமிங்கும் ஓடி ஒளிந்தார்கள். கோயிலில் அது நடக்குது, இவ்வளோ பெரிய புதுமை ஆலயத்தில் நடக்குது. தன்னை கண்டு மக்கள் எப்படி ஒதுங்கி ஓடுகிறார்கள் என்று கண்ட ஜான் பெத்ரோ அவர்களை விட அதிக கலவரம் அடைந்தான். இதெல்லாம் தன்னை பார்த்துட்டு எல்லாம் ஓடுறதை பார்த்துட்டு இவனுக்கு பயம் வந்துருச்சு. என்னடா என்னால் நம்மளை பார்த்து இப்படி ஓடுறாங்களே அப்படின்ட்டு. ஏன்னா அவ்வளோ பெரிய பேய் கூட்டத்தை அவங்க பார்த்துருக்குறாங்க, திகில் அடைஞ்சாங்க. அதை பார்த்து இவன் திகில் அடைகிறான். எல்லாரும் அப்படியே நில்லுங்கள் என சாமிநாதர் கூறி தன் உறவினரை பார்த்து, நிர்பாக்கிய மனிதா, நீ இருக்கும் பரிதாபத்துக்குரிய நிலையை ஒப்புக்கொண்டு தேவ அன்னையின் பாதத்தில் போய் விழு. இந்த ஜபமாலையை வைத்துக்கொள். இதை பக்தியோடும் உன் எல்லா பாவங்கள் மீது உண்மையான துக்கத்தோடும் ஜெபி. உன் வாழ்வை திருத்துவதாக உறுதியான தீர்மானம் செய் என்றார். ஜான் பெத்ரோ முழங்காலில் விழுந்தான். ஜபமாலையை முழுவதும் ஜெபித்தான். அதன் பின் பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும் என அவனுக்கு தோன்றியது. இதயபூர்வமான மனஸ்தாபத்துடன் பாவ சங்கீர்த்தனம் செய்தான். அவன் ஒவ்வொரு நாளும் ஜபமாலை செய்ய வேண்டும் என்று புனித சாமிநாதர் கட்டளையிட்டார். அவன் அவ்வாறே செய்வதாக வாக்களித்தான். சாமிநாதர் தம் கையாலேயே அவன் பெயரை ஜபமாலை பக்தி சபையில் எழுதி கொண்டார். சாமிநாதர் இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய இன்னொரு வேலையை செய்கிறார். அவர் ஆரம்பித்து வைத்த ஜபமாலை பக்தி சபையில் அவனை சேர்க்கிறார். அவர் தான் அந்த ஜபமாலை பக்தி சபையை ஆரம்பித்தது. அந்த சபையில் அவரையே அவன் பேரை எழுதி உறுப்பினராக்கிறார். அந்த சபையில் தான் உங்களை சேர்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஏன்னா நானும் அந்த சபையில் இருக்கிறேன். ஏராளமான பேர் அதில் சேர்த்துருக்கேன். நீங்களும் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாரும் அதில் சேருங்க. உங்களுக்கு எல்லா உதவியும் அதில் சேர்றது எப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என்னுடைய ஃபோன் நம்பர் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. தொடர்புக்குன்னு போட்டு என் நம்பர் இருக்கும். அதே மாதிரி முதல் கமெண்ட்லேயும் இருக்கும் என்னுடைய நம்பர். தயவுசெய்து அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். RM அப்படின்னு போட்டுட்டு உங்களுடைய பேர், உங்களுடைய ஊர், அதை மட்டும் போட்டு டைப் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க.
ஒன்று நல்லா கவனிச்சிக்கங்க, இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் நீங்கள் கமெண்ட் போடுறீங்க இந்த யூடியூப்பில், தயவுசெய்து என்னைய ஜெபமாலை இயக்கத்தில் சேருங்கன்ட்டுன்னு யூடியூப்பில் நீங்கள் கமெண்ட் போடாதீங்க. என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் பதிவு போடுங்க, கண்டிப்பாக உங்களை சேர்த்துக்கிறேன். நீங்கள் என்னை ஜெபமாலை இயக்கத்தில் சேர்க்கவும் அப்படின்னு யூடியூப்பில் கமெண்ட் போடுறீங்க, உங்கள் பேர் என்ன, உங்கள் நம்பர் என்ன, எதுவுமே எனக்கு தெரியாது. அப்போ அது போட்டு பிரயோஜனம் இல்லை. யாரும் தயவுசெய்து யூடியூபுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த மாதிரி என்னை ஜெபமாலை இயக்கத்தில் சேர்த்துக்குங்கன்னு போடாதீங்க. என்னுடைய நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் அதில் இருக்குது, முதல் கமெண்ட்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. பார்த்துட்டு அதில் நீங்கள் உங்களுடைய பேரையும் ஊரையும் போட்டு என்னை ஜெபமாலை இயக்கத்தில் சேருங்கன்னு சொல்லுங்கள், உங்களை சேர்க்குறேன். அந்த இயக்கத்தில் சேர்றதுனால் உங்களுக்கு தினமும் இன்று வரை 26 திருப்பலிகள் ஒப்பு கொடுக்கப்படுது. அதுக்கு எந்த கட்டணமும் நீங்கள் செலுத்த தேவையில்லை. நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று, தினமும் ஜெபமாலை ஜெபிச்சு அந்த குரூப்பில் உறுப்பினராகக்கூடிய குரூப்பில் நீங்கள் ஜெபமாலை மணிகளோட எண்ணிக்கையை பதிவிடணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் இந்த ஈஸியான வேலையை நீங்கள் செய்யுங்க. 26 திருப்பலிகள் உங்களுக்கு கிடைக்கும். யார் நமக்கு இந்த காலத்தில் ஒரு பூசை வைப்பா டெய்லி? மாதத்துக்கு மாதம் ஒரு பூசை யாராச்சும் நம்முடைய நலன்களுக்காக வைக்கிறாங்களா? ஆனால் சாமிநாதரின் ஜெபமாலை பக்தி சபை நமக்காக 26 திருப்பலிகள் வைக்குது. அதில் அந்த பூசையோட வல்லமையெல்லாம் நமக்கு கிடைக்கும். சரி, கதைக்கு வருவோம். கதையில் உண்மைக்கு வருவோம். ஜான் பெத்ரோ கோவிலை விட்டு புறப்பட்ட போது அவன் முகம் முன்போல் கோர ரூபமாக இல்லை, அது ஒரு சம்மனசின் முகம் போல் ஒளி வீசியது. அது முதல் அவன் ஜெபமாலை பக்தியில் நீடிய ஊக்கமுடன் இருந்து கிறிஸ்தவ நல்வாழ்வு வாழ்ந்து நன்மரணம் அடைந்தான். எப்பேற்பட்ட பாவியும் இந்த ஜெபமாலை பக்தியால் மனம் திருப்பப்படுவார்கள். ஏன்னா மாதா அந்த இரக்கத்தின் தாய் தன்னுடைய கருவியாக இந்த ஜெபமாலையை பிடிக்கிறவர்களுக்கு அந்த வரத்தை கொடுக்குறாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க. குற்ற உணர்வால் நீங்கள் அப்படியே தள்ளாடி போய் உக்காராதீங்க. மனமுடைந்து தேவ தாய் இருக்கின்றார்கள். இந்த பரிசுத்த தாய் நம்மை பரிசுத்தமாக்குவார்கள். இந்த ஜெபமாலையை பிடித்து வேண்டாம். இதை அவங்க கொடுக்குறாங்க, நம்ம தான் யூஸ் பண்ணுறதில்ல. நம்ம இதுக்கு ஜெபமாலை ஜெபிக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுக்கிறோம், தள்ளி போகிறோம், அசட்டையாக இருக்கிறோம். ஜெபமாலை செய்ய ஆரம்பித்தா தூங்குறோம். இல்லை, இது நம்மை மாற்றக்கூடிய ஆயுதம். இது எவ்வளோ பெரிய பாவி அந்த ஜான் பெத்ரோ. அப்படியாப்பட்ட பாவியை இந்த ஜெபமாலை மூலம் மாதா மனமாற்றுகிறார்கள். அப்போ நமக்கும் அதே மாதிரி தான், இன்றைய வரைக்கும் அப்படி தான் மாதா புதுமைகளை செய்கின்றார்கள் ஜெபமாலை மூலம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதாவினுடைய தூதராக இருந்து ஜெபமாலை பக்தியை பரப்புங்கள். உங்களை அன்போடு வேண்டுகின்றேன். அதற்காக தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக, தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.